இப்போ கோர்ட்டில் ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்கை திறம்பட நடத்த வேண்டும், அதற்கான ஆதாரங்கள்லாம் என்ன, அதெல்லாம் சமர்ப்பித்து சட்டத்தின்படி எப்படி விடுதலை வாங்கி கொடுக்கறது, அந்த வழக்குக்கான தீர்வை வாங்கி கொடுக்கறது தான் ஒரு வழக்கறிஞருடைய வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தீர்ப்பு சில நேரங்களில் சொல்லுவாங்க, இது வந்து கொடுக்கப்பட்டதா வாங்கப்பட்டதான்லாம் கமெண்ட் அடிக்கலாம், வாங்கப்பட்டதா தீர்ப்பா அப்படின்னு.
கருணாநிதி சொன்னார், வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா?
இப்போ வந்து ஒரு பெண்களை இழிவுபடுத்துறதுக்கு மாதிரி ஒரு எக்ஸ் ஜட்ஜ், ஃபார்மர் ஜட்ஜு, அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ், அவர் தமிழகத்துலேயும் இருந்திருக்காரு. அந்த காத்தா என்னன்னு தெரில, அவர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு க்ளோஸ்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இது பண்ணியிருக்காரு. அது அது எதுக்கு இப்போ பூதாகரமாகுதுன்னா, இயல்பாகவே தொடர்ச்சியாக அவர் இது மாதிரி பேசிகிட்டு இருக்கிறவர். அவர் பெயர் மார்க்கண்டேய கட்ஜு அப்படிங்கிறவர். பாஜக குறித்து, குறிப்பாக மோடி குறித்தெல்லாம் பல ட்வீட்லாம் பண்ணக்கூடியவர் தான் அவர். இந்துத்துவா பிடிக்கல அப்படின்லாம் சொல்லி ஒரு ட்வீட் பண்ணுவார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண் வழக்கறிஞர்களுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும்னா ஓரக்கண்ணால் அப்படி ஒரு கண்ணடிங்க, தானா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும், ஏன் நானே கொடுத்திருக்கிறேனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு அப்சர்வேஷனை எப்படி பார்க்குறீங்க?
இது கேட்கும்போது சிரிப்பா இருக்கே தவிர இது வந்து எத்தனை பேர் வாழ்க்கையில இதை விளையாடி இருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. நானே கொடுத்திருக்கேன், ஒருவேளை சீரியஸா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இவர் இந்த ஒண்ணு மனநலம் பாதிக்கப்பட்டவரா, இல்ல அட்டென்ஷன் சீக்கிங்கா, இல்ல நம்ம
இல்லை உண்மையிலே இவங்க கர்ணன் ஒருத்தர் நடுப்புற அந்த ஒரு அரெஸ்ட் பண்ணாங்களா, அவர் ஜட்ஜை பற்றி எல்லாம் சொன்னார் அப்படின்னு.
இல்ல கர்ணன் கூட அவர் வந்து
பட் இவர் அவர் தான் இவர் மனநல பாதிக்கப்பட்டார்,
இல்ல கர்ணன் சொன்னது கூட, கர்ணன் இவரை பார்க்கும்போது கர்ணன் எவ்வளவு நல்லவர்.
அதனாலதான் சொல்றேன்.
கர்ணன் அவர் வந்து அன்டச்சபிலிட்டி, அது எப்படி செட்டிங் கேசஸ், எப்படி பெயில் கொடுக்குறாங்க, எந்த வகையில கொண்டு போய் நிறுத்தினா பெயில் கிடைக்கும், அவர் எப்படி ஹராஸ் பண்ணப்பட்டாரு, அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை அவர் வந்து போய் எறும்பு புத்துக்குள்ள கை வச்சுட்டார். அவர் தேன் கூட கலைச்சி அந்த மாதிரி அவர் வந்து அவர் சொன்னதெல்லாமே நியாயமான விஷயங்கள், கர்ணன் சொன்னது எல்லாமே. ஆனா இவர் சொல்றது இருக்கு பார்த்தீங்களா, இவருடைய தீர்ப்புகள் எல்லாமே மறுபரிசீலனை செய்யணும். இவருக்கு எந்தெந்த கேஸுக்கு இவருக்கு லேடி லாயர்ஸ் அப்பியர் ஆனாங்க, இவருக்கு எதிராக அப்பியர் ஆன லேடி லாயர்ஸ் இவரை பார்த்து கண்ணடிச்சாங்களா? அவர் சொல்லும் போது அதை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்மளுக்கு சிரிப்பா இருக்கே தவிர intensity and gravity of the issue பார்க்கும்போது கேவலம். அது வந்து இந்த நோய் வந்து ஏதோ கட்ஜுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. கட்ஜு வந்து தொடர்ந்து அவர் வந்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர்ல வந்து பெண்கள் இதுல போய் கமெண்ட் போடுறாரு. சில நடிகைகளை பார்த்து நீங்க அழகா இருக்கீங்க, உங்க கண்ணம் பிரமாதமா இருக்கு, உங்க சிரிப்புக்கே உலகத்தை எழுதி வைக்கலாம் அப்படின்லாம் ஒரு பத்து பன்னெண்டு மீடியால அப்பியரான விஷயங்கள், அது இல்லாம கண்டுகொள்ளப்படாம போன பல விஷயங்கள் இருக்கு தமிழ்நாட்டிலேயே. அதுவும் நம்ம குறிப்பா நம்ம தம்ம கும்போணத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி ஒருத்தர் இருக்காரு. அவர் நல்ல தலைக்கெல்லாம் கூட இந்த இதெல்லாம் போட்டிருப்பார், மெஹந்தி போடுவார்னு நினைக்கிறேன். அவர் கூட ஒரு நடிகைக்கு வந்து அந்த நடிகை வந்து எத்தனை கஜமோ ஏதோ ஒண்ணு கேட்டிருந்தாங்க. இவரு எதை பத்தியுமே கவலைப்படாதவர் பாஞ்சு ஓடி போய், இது நீங்க சொல்றது அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட்ல, இந்தியன் ஸ்டாண்டர்ட்ல இது சென்டிமீட்டர் கிலோமீட்டர்னு ஆயிடுச்சு, அளவீடுகள் மாறிவிட்டன அப்படின்னு சொல்லி அவங்களை எப்படி அளக்கிறதுங்கிற மாதிரி ஒரு பொருள் படும்பட ஒரு கமெண்ட்டை போட்டு போய், அதுவும் ஒரு
அளவீடுகள் மாறிவிட்டன. அது அவங்களோட உங்களை போன்ற ஒரு முன்னாள் நீதிபதி என்னுடைய பேஜில் வந்து நீங்க கமெண்ட் போடுவீங்களா, அதை நினைத்து எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது.
அவங்களுக்கு தெரியல இந்த ஆளுடைய நோக்கம் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு கண்டுக்காம போனாங்களா, இல்ல இந்த ஆள் வந்து ஒரு பொம்பளை
இவர் அளவிட இருந்தார் அப்படின்னு நீங்க அந்த கோணத்துல எல்லாம் யோசிக்க வேண்டாம்.
இல்ல, அது அவங்களுக்கும் புரிஞ்சிருந்திருக்கும், புரியாம இருக்காது. சரி, என்னைக்கா இருந்தாலும் இந்த பையன் நம்மளுக்கு பயன்படுவான், இப்படி பார்த்தாலும் நம்ம பையன் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். நாம சொல்லல, ஒரு நீதியரசரை இழிவுபடுத்தக்கூடிய அளவில் நம்மை ஆர் எஸ் எஸ் வளர்க்கவில்லை. ரொம்ப கண்ணியமிக்க ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இருந்து நம்ம வரோம். அந்த மாதிரி நினைச்சிருக்கோம், இந்த பையன் இருக்கட்டும், இந்த பையல நம்ம என்னைக்கா இருந்தாலும் we can make use of this fellow அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கலாம். இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? அதனால அவருக்கும் ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவன் தான்ங்கிறத தன்னை அறியாம அந்த ஜொல்லு மூலமா அவரு வெளிப்படுத்திட்டாரு.
ஐம்பதிலும் ஆசை வருங்கிறத அவர் அறுபத்தி எட்டு
எழுபதிலும் ஆசை வந்திருக்கு. அதனால இது வந்து, ஆனா இவங்க எல்லாம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறது தெரியாம இது வந்து மீதி வேலை மாதிரி கிடையாது. ஒரு ஆள் வந்து மந்திரியா இருந்தாரு, ஒரு ஆள் வந்து மத்திய அமைச்சரா இருந்தாரு, ஒரு ஆள் வந்து கலெக்டரா இருந்தாரு, ஒரு ஆள் வந்து ஒரு கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டரா இருந்தாரு, ப்ரொமோட்டரா இருந்தாரு, இவர் முன்னாள் நடிகர். நீங்க வந்து இந்த நீதியரசருங்கிற ஸ்டிக்மா, நீங்க சாகர வரைக்கும் உங்களை நீதியின் மறுவடிவமா தான் நீதி வழங்கின ஒரு துலாக்கோல் போன்று செயல்படுவராக தான் நாளைக்கும் பார்க்கப்படுவீர்கள். டெல்டா பகுதியை சேர்ந்தவர் ஜஸ்டிஸ் சிங்காரவேலு வந்து, அவருக்கு ஆலங்குடியை தான் ஒரு பூர்வீகம், கும்பகோணம் டவுன்ல இருக்காரு. நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், ஒரு என்ன ஒரு இரநூறு மீட்டர் ஸ்ட்ரைட்டா வரணும்னு வச்சுங்களேன், நாமளா இருந்தா போகும்போது இப்படி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போவோம். அவரு அவங்க சம்சாரத்தோட பேசிக்கிட்டே வரும்போது கூட ஸ்ட்ரெயிட்டா பார்ப்பாரு. அவங்க சம்சாரம் பக்கத்துல வருவாங்க, அவரு நேரா பார்த்து தான் சைட்ல கூட திரும்பி பேச மாட்டார். நான் கேட்டேன், ஐயா இது என்னையா பழக்கம், அம்மா கூட வரீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்லியா அவர்கிட்ட இதை கேட்டேன். இது வந்து ஒரு கவனச்சிதறல். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அப்படி இல்லை தம்பி, இவங்க ஜட்ஜா இருந்த காலத்துல இருந்து இப்படியே பழகிட்டாரு. ஏன்னா அப்புறம் அவரே சொன்னாரு, நான் ஒரு நீதிபதிங்கும் போது நான் ஒருத்தனை பார்த்து சிரிச்சு தோள் மேல கை வச்சு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாலே that will send various signals. Police பார்ப்பான், கலெக்டர் பார்ப்பான், கவர்மெண்ட் மெஷினரிஸ் வாட்ச் பண்ணுது, என் கூட இருக்கிற கவுண்டர் பார்ட் ஜட்ஜஸ் பார்க்குறாங்க, எனக்கு இவனுக்கு ப்ராக்சிமிட்டி இருக்குங்கிற மாதிரி ஆயிடும். அதனால நான் கடலூர் கோர்ட்ல இருந்த காலத்துல இருந்து நான் ஒரு பழக்கத்தை என்ன வச்சுக்கிட்டேன்னா, குதிரைக்கு லகான் கட்டின மாதிரி நேரா பார்ப்பேன், நேரா போவேன், நேரா திரும்பி வருவேன். யாராவது என்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா கூட நான் அங்க பார்த்தேன்னா அப்படிங்களான்ட்டு நான் கண்டுக்காம போயிடுவேன். இதுதான் என்னுடைய இயல்பு. அதுதான் ஒரு நீதிபதிக்கு நாம் எதிர்பார்ப்பது. சந்துரு மாதிரியோ மார்க்கண்டேய கட்ஜு மாதிரியோ இல்லை நான் இன்னொரு பையன் அந்த ஆ அவன் தான் அவன் தான் இந்த அவன் அப்படின்னு சொல்றத பல பேருக்கு கோபம் வரலாம்.
ஹரிபரந்தாமன்
நான் ஒரு சிங்காரவேலு அவர்களுக்கு கருணாநிதி தலைமையில தான் திருமணம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு நம்ம பாபநாசத்துக்காரர் ராம்குமார்னு அவங்க மருமகன் தான் எம்எல்ஏ இருந்தார்.
எம்எல்ஏ இருந்தார்,
மூப்பனார் குடும்பத்துக்கும் மிக நெருக்கமானவர், நம்ம ஜஸ்டிஸ் கண்ணனுக்கும் நெருக்கமானவர். அவருக்கு அரசியல் எல்லைகளை தாண்டி செயல்படக்கூடிய மனுஷன். ஆனா ஹரிபரந்தாமனுடைய பின்புலம் நம்ம பார்க்கும்போது அர்பன் நக்சல்ஸ் எல்லாம் அவருக்கு வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். கோவன், அப்புறம் அந்த இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கானே மதுரை கோர்ட்ல ஒரு வக்கீல் தான், வாஞ்சிநாதன், இந்த மாதிரி யாரெல்லாம் அன்ருலி எலிமெண்ட்ஸோ அந்த அன்ருலி எலிமெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு பெட் பாய், அவர் darling of unruly elements Hariparanthaman.
வாஞ்சிநாதன்,
அதனால அவரை வந்து நம்ம ஒன்றும் பெருசா எல்லாம் நம்ம ஒன்றும் மரியாதையெல்லாம் அட்ரஸ் பண்ண முடியாதுன்னு வச்சுங்க. உன்னுடைய நடவடிக்கையையும் உன்னுடைய நடத்தையும் தானே உன்னை நான் மதிக்கணுமா இல்லையாங்கிறத தீர்மானிக்குது. அதனால சமுதாயம் அவரை அந்த மாதிரி ஆளெல்லாம் எப்படி மதிக்கும்? மார்க்கண்டேய கட்ஜுவும் கிட்டத்தட்ட become a லாஃபிங் ஸ்டாக். ஆனா இது வந்து ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய இப்ப சட்டம் படிக்கிறவங்களா இருக்கட்டும், பிராக்டிஸ் பண்றவங்களா இருக்கட்டும், கோர்ட்ல லாயரா
பெண் இயக்க போராளிகள்லாம்
வருவாங்க வருவாங்க வருவாங்க. அது வந்து லெப்டிஸ்ட் லீனியன்ஸ் இருக்கிறதுனால அமைதியா இருக்காங்க. இல்லைன்னா நீங்க
அவங்க இப்பதானே நாய் போராட்டத்துல இருக்காங்க, அதுக்கு பிறகு வருவாங்க.
இல்ல அது நாய் போராட்டம் முடிஞ்சா கூட அவர் மோடி விமர்சிக்கிறாரு, அவர் ஆர் எஸ் எஸ் விமர்சிக்கிறாரு. அவர் வந்து ஒரு இன்ஸ்டேபிள் இதா இருக்கிறதுனால அவர் வந்து சாய்ஸ்ல விட்டுருவாங்க. ஏன்னா அவர் அவங்கள பொறுத்த வரைக்கும் பெண்ணியம்ங்கிறது எப்போ வரும்? மோடி சார்பா இருக்கணும், ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல இருக்கணும், இந்த நாட்டோட பண்பாடு கலாச்சாரங்களை மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், இந்து நீ வந்து ஒரு ஸ்டான்சி ஹிந்துவா இருக்கணும். இப்படிதான் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நேரா ஏய் பொறுக்கி போயிட ராஸ்கல் நீ எல்லாம் ஜட்ஜாடா அப்படின்னு இந்நேரம் எல்லாரும் வழக்கு மாத்த முறத்தை எல்லாத்தையும் தூக்கிட்டு எல்லாம் கிளம்பியிருப்பாங்க. இந்நேரம் பிஞ்ச செருப்பை எடுத்துட்டு கிளம்பியிருப்பாங்க. அவர் கொஞ்சம் லெப்டிஸ்ட் லீனியன்ஸ்ல இருக்காரு. அவர் வந்து இந்த நாட்டை வந்து பெருசா அவருக்கு ஒன்றும் ஒரு இது இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒரு மேபி he maybe. ஆனா அதை தாண்டி அவர் மோடி ஆர் எஸ் எஸ் பிஜேபி விமர்சிக்கிற காரணத்தினால இவங்களுடைய ரேடார்ல அவர் இல்லை.
ஒருவேளை அவர் வந்து மரியாதைக்குரிய மோடி நல்லாட்சி செய்கிறாருன்னு ஒத்த வார்த்தை சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, இன்னைக்கு கார்த்தாலேயே அவருக்கு போராட்டம் அறிவிச்சு ஊரெல்லாம் ஒப்பாரி வச்சு அவருடைய கேசஸ்லாம் நீ விசாரின்னு சொல்லி உடனே இன்னைக்கு தமிழ் தொலைக்காட்சியில விவாதம் வச்சு ஒப்பாரி வச்சு இன்னைக்கு பெரிய என்டர்டைன்மெண்டா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வச்சிருந்திருப்பானே இந்த பயலுங்க. அது இல்லாதனால அவர் தப்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.